வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு தான் அப்படின்ற மாதிரி பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க. இந்த பழமொழிலாம் ஏன் சொல்றேன் அப்படின்றத நம்ம பேசுறத வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். என்ன போயிட்டு இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நாம் தமிழருடைய seeman, இந்த seeman வந்து ரொம்ப காலமா ஒரு விஷயம் என்ன சொல்லிட்டு இருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஒரு கட்சி ஆரம்பிச்சு, அந்த நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஆகுது. அந்த 10 வருஷ காலமா அவர் சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள்ல ரொம்ப பிரதானமா அவர் வந்து பயன்படுத்துற ஒரு விஷயம் என்னன்னா, இன விடுதலை அப்படின்னு ஒரு விஷயமும், தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயமும், இலங்கையில இருக்க தமிழ் தொப்புள் குறை உறவுகளுக்கு நாம தான் மாற்று, அவர்களுடைய அரசியல் முன்னெடுப்பை நம்ம தான் எடுக்கிறோம், முன்னெடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி தான் அவர் வந்து சினிமாவில் ஒன்றும் பெருசா சாதிக்கல, ஒன்றும் பெருசா படம் எடுத்து ஒன்றும் பெருசா ஓடவும் இல்லை, பெருசா அவருக்கு ஒன்றும் வாய்ப்பு அங்கே இல்லை. ஆனா சினிமாவில் அவர் எப்படியா இருந்தார், அது பிறகு இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்த பிறகு, அதுவும் ஒரு குறிப்பிட்ட கலருக்கு அவர் வந்து அடிவரடியா மாறின பிறகு அவருடைய வளர்ச்சி வந்து ரொம்ப ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு ஜெட் வேக வளர்ச்சி. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய உயரத்துல இருக்காரு. பல லட்ச ரூபாய் வந்து மாச வாடகையில தங்கி இருக்கிற லெவலுக்கு அவர் வந்து வளர்ந்துருக்காருன்னு வச்சுங்களேன். சரி, ஓகே, அந்த வளர்ச்சியை பத்தி நம்ம எந்த விதத்திலையும் அவருடைய விருப்பம், அவருடைய பேச்சு திறமையில திரள் நிதி போட்டு அவர் வசூல் பண்ற விஷயம் அதெல்லாம் அவர் ஏதோ பண்ணிட்டு போறாரு. ஆனால் அவர் குறிப்பிடுற விஷயம் யாரை முன்னிறுத்தி அந்த இடத்துல அவர் வந்து தன்னை அடையாளப்படுத்துகிறார் அப்படின்னா, இலங்கையில வந்து இன விடுதலைக்காக, இலங்கையில தமிழர்களுக்காக, இலங்கை தமிழர்களுக்காக தனி நாடு வேணும், இலங்கை தமிழருடைய அங்கீகாரம், அரசியல் அங்கீகாரத்துக்காக போராடிய, ஈழத்துக்காக போராடிய மேதகு பிரபாகரனுடைய பெயரை சொல்லிதான் நான் பிரபாகரனுடைய தம்பின்னுவாரு, பிரபாகரனுடைய புள்ளன்னுவாரு, ஏதோ ஒரு அவர் பேரை சொல்லி ஒரு வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்காரு seeman வச்சுங்களேன். ஆனால் அந்த பிரபாகரனை ஒரு சந்தித்த நிமிடங்கள், சந்தித்த நாட்கள், சந்தித்த மாதங்கள், சந்தித்து அளவலாவிய விஷயங்கள் அப்படின் போது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்லுவாங்க. அந்த கருத்துக்கள்லாம் ரொம்ப காலமா நீங்களும் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டு கேட்டு புளிச்சு போன விஷயங்கள். ஆனா கொளத்தூர் மணி அவர்களா இருக்கட்டும், நம்ம வைகோ அவர்களா இருக்கட்டும், இல்ல பழநெடுமாறன் அவர்களா இருக்கட்டும், இன்னும் பிற தலைவர்கள், நம்ம திருமாவளவனா இருக்கட்டும், வன்னியரசா இருக்கட்டும், இன்னும் பல பேர் வந்து அங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பல விஷயங்கள்ல இவர் seeman சொல்வதற்கும் அவங்க பேசுறதுக்கும் நிறைய முரண் இருக்கும். ஏன்னா ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது இவரை வந்து கூட்டு போறாங்க. அப்ப இவர் சந்தித்த நிமிடங்கள் சில நொடிகள் மட்டும்தான், சில நிமிடங்கள் மட்டும்தான், ஒரு புகைப்படம் மட்டும்தான் எடுத்தாங்க. அது கூட எடுத்தாங்களா எடுக்கலையா, அதுவும் அது வந்து மாஃபிங் பண்ணப்பட்ட புகைப்படமா நமக்கு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அதுல உண்மைத்தன்மை கிடையாது. ஆனா அந்த வைகோ போயிட்டு வந்ததுக்கான வீடியோ ஆதாரமே இருக்கு. வைகோ போயிட்டு வந்த வீடியோ ஆதாரம் இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கும் வந்து காணொலியா நீங்க பார்க்க முடியும்.
இவருக்கு ஒரு புகைப்படம் எடுக்கிறது கூட உறுதியான புகைப்படமா நம்மளால உறுதியிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்கு. சில நிமிடங்கள் மட்டுமே சந்தித்த ஒருத்தரை பத்தி வாய்க்கு வந்த மாதிரி என்னெல்லாம் பேச முடியுமோ அவ்வளவும் பேசுகிற அந்த பேச்சினுடைய சாராம்சத்துல ஒரு விஷயம் மட்டும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குங்க. அது என்னன்னா, அவருடைய வீரத்தையோ அவருடைய அந்த மதி நுட்பத்தையோ அவர்கள் செய்கிற மிகப்பெரிய அளப்பரிய சாதனைகளையோ பேச மாட்டார் seeman. இது வரைக்கும் நீங்க 10 ஆண்டு காலமாக அவருடைய பேச்சினுடைய சாராம்சத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மேதகு பிரபாகரனுடைய வீரம் பேசினதே கிடையாது, அவருடைய மதிநுட்பம் பேசினதே கிடையாது, அவருடைய அந்த நிர்வாக திறமை பேசுனதே கிடையாது. ஆனால் ஒண்ணு பேசிட்டே இருப்பார். என்ன பேசுவார் தெரியுமா? நான் போன உடனே வா தம்பி வாடா வாடா தம்பி வா அப்படி தம்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஆமக்கறியை சமைச்சாரு, இறால புடிச்சாரு, இட்லிக்குள்ள கறி வச்சு கொடுத்தாரு, அதை செஞ்சாரு இதை செஞ்சாரு, மான் வேட்டையாடி கறி போட்டாரு அப்படின்னு தீனி பண்டாரத்திற்கான வேலையை அங்க விடுதலை புலிகள் எல்லாம் தீனி மாடுகளாக இருந்தார்கள்னு சொல்லாம seeman தொடர்ந்து அவங்கள அவமானப்படுத்திக்கிட்டே வராரு. இதை எத்தனை பேர் கவனிக்கிறாங்க, எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு தெரியல. அது இப்போ மிகப்பெரிய பூதாகரமா எல்லாரும் மனசுலயும் போய் நிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆமக்கறி தின்ன விஷயத்த யாரும் இதுவரையும் வெளியில பேசுனதே கிடையாது. விடுதலை புலிகள் ஆமக்கறி சாப்பிட்டாங்கன்றத seeman மட்டும்தான் பொது மேடைகள்ல பேசிக்கிட்டு இருந்தார். இந்த சோத்து மாடு என்ன பண்ணும் தெரியுமா? எங்க போனாலும் என்ன கிடைச்சாலும் அள்ளி உள்ள போட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி சுவையா செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, அப்படி செஞ்சு எனக்கு பரிமாறி போட்டுட்டே இருந்தாங்க. ஏங்க அங்க 40 நாடுகள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 மிக முக்கியமான ஒரு டீமை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 40 நாடுகள் சேர்ந்து 40 நாடுகளுக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கி இருந்தார் மேதகு பிரபாகரன். இன்னைக்கும் அவர் பேரை கேட்டா அந்த அதிர்ச்சியும் அந்த அலறல் சத்தமும் இருக்குது. இன்னும் அந்த நாடுகள்ல, இன்னும் பல நாடுகள்ல இந்த அமைப்பு மீண்டும் வலுப்பெற்று விடும்ன்ற ஒரு பயம் இருக்கு. அதனாலதான் பல நாடுகள்ல தடை இன்னும் இருக்கு, தடை இன்னும் நீடிக்குது. விடுதலை புலிகள் மீதான தடை இன்னும் நீடிக்குது. அந்த பெயரையே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில நாடுகள் மட்டும்தான் அவர்கள் வந்து அந்த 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 போராளிகளாக இருந்தவர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாம் இப்ப இல்லை, அவங்க எல்லாம் மரிச்சு போயிட்டாங்க, மரணித்து போயிட்டாங்க. அதனால ஆயுத குழுக்கள் வந்து ஆயுதங்கள் எல்லாம் அவங்க சரணடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து யாரும் இல்லைன்னு சில நாடுகள்ல அதை ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரிலாக்ஸ் பண்ண சொல்லி தான் ஐநா சபையில ஆரம்பிச்சு வைகோ தொடர்ந்து பல விஷயங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. பல பேரும் தமிழ் தேசியத்தை விரும்புகிற, நிஜமான தமிழ் தேசியத்தை விரும்புறவங்க அதை தான் விரும்புறாங்க, அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள் இலங்கையிலிருந்து போருக்கு பின்னாடி பல நாடுகள்ல, உலகின் பல மூலைகள்ல போய் தஞ்சம் அடைந்தவர்களா இன்னைக்கு வந்து செல்வ செழிப்பாக மாறின பிறகு அவர்களுக்குள்ள ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் இவர்கள் மீண்டும் ஒன்றாக இணைந்துருவார்களோன்னு இலங்கையில எப்பவுமே ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால இலங்கையில அந்த தடை தொடர்ந்து நீடிக்குது. இலங்கைக்கு பக்கத்துல இருக்கிற நம்ம நாட்டிலையும் அந்த தடை வந்து நீடிக்குது.
தடை வந்து நீடிக்க, அதை வந்து அவர் ரிவர்ட் பண்ணவே இல்லை, அவன் தொடர்ந்து நீடிக்குது. இப்போ இவர் பேசிக்கிட்டு இருக்காரு seeman, 10 ஆண்டுகளுக்கு மேலாக மேதக பிரபாகரனை வைத்து அவர் புகைப்படத்தை வைத்து அரசியல் ஆதாயம் செய்து கொண்டிருக்கிற ஒரே ஒற்றை நபர், ஒற்றை முகம் seeman தான். மான ஈன சூடு சொரண சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிட்றவரா இருந்தாருன்னா நம்ம பிரபாகரனுடைய புகைப்படத்தை எடுத்துட்டு இவர் தனியாக நின்று நான் இந்த தமிழ் மண்ணுக்கு என்ன பண்ண போறேன்னு சொல்லட்டும். ஆனா அதெல்லாம் செய்வதற்கு துப்பு கிடையாது, திராணி கிடையாது, தைரியம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய கோழை seeman. பகிரங்கமாகவே நான் இதை வந்து சொல்றேன், மிஸ்டர் seeman, நீங்க பகிரங்கமான கோழை. ஏன்னா ஒரு பெங்களூர் விஜயலட்சுமிக்கு பதில் சொல்ல முடியல உங்களால. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்க சரியான ஆண்மகனாக இருந்தா நீங்க மட்டும்தான் உங்களுடைய வக்கீலோட தனியா போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும். உடனே உங்க கூட்டத்தை கூட்டினீங்க, மிகப்பெரிய ஆளுமையை வந்து நான் இருக்கிற பாரு அப்படின்னு என் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை அச்சுறுத்த வகையில அந்த பொம்பளை கேஸுக்கு உங்களுடைய கட்சியை கேடயமா பயன்படுத்தின ஒரே தலைவர் அது seeman மட்டும்தான். அதனால இந்த விஷயத்திலேயே நீங்க வந்து பயந்து நடுங்கி தொடை நடுங்கியா இருக்கிறவர், உங்களை எப்படியெல்லாம் அந்த கட்சியில அடுத்த கட்ட தலைவர்களா இருக்கிறவங்க, சேட்டை துரைமுருகன் உங்களை என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இன்னைக்கு வந்து சகோதரி kaliyammal அவங்கள வந்து நீங்க மசுறு பிசுறுன்னு பேசின பிறகு அவங்களுடைய ரிவெஞ்ச் எப்படி இருக்கு தெரியுமா? டக்குன்னு உடனே எல்லாரும் கட்சி விட்டு வெளியே போற மாதிரி அவங்க வெளியே போகவே இல்லை. அவங்க கட்சிக்குள்ளேயே இருந்து உங்களுக்கு அங்கேயே இருந்து உள்ளுக்குள்ளேயே இருந்து குண்டு வச்சுட்டே இருக்காங்க. அங்க உங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளேயே இருந்து உங்களுடைய அத்தனை புருடாக்களையும் உருட்டல்களையும் இது பூரா உருட்டு இது புருடான்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு உதாரணம், ரொம்ப காலமா 10 வருஷமா இவர் சொல்லிட்டு இருக்கிறது ஆமைக்கறி, மான் கறி, முயல் கறி, உடும்பு கறி, தீனி பண்டாரமாவே கதை சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? விடுதலை புலிகளுக்கு வேற வேலையே கிடையாதுங்க. 40 நாடு போராடிட்டு அவங்களை எதிர்த்து இவங்க போராடிட்டு இருக்கும்போது seeman வந்த உடனே ஐயோ தம்பி வந்துட்டான், ஆமக்கறியை பிடிச்சிட்டு வாடா, மான புடி, முயலை புடின்னு கறி ஆக்கி ஆக்கி சோறு போட்டாங்களாம். எங்கேயாவது சொல்றவன் சொன்னாலும் அதான் சொல்லுவாங்க பழமொழி, கேனைய சொன்னா கேப்பையில நெய் வடிதுன்னு சொன்ன மாதிரி இவர் வந்து தீனியை தவிர தின்றதை தவிர விடுதலை புலிகளை உயர்வாக எங்கேயாவது பேசியிருக்காரா? ஆனா ஒரு இடத்துல பேசுவார், அவர்களை காட்டி திரள்நிதி கேட்பார். ஈழ போராட்டத்துக்காக நான் போராடிட்டு இருக்கேன், இன விடுதலைக்காக. ஏன் இன விடுதலை எங்க இருந்துச்சு? அங்க இலங்கையில அவர்களுக்கான ஒரு தனி இடம் வேணும், எங்களுக்கு தமிழர்களுக்கான தனி நாடு வேணும், அவங்க போராடினாங்க. நீ போராடணும்னா அங்க போய் போராடு, இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? நீ சொல்றது எல்லாமே அந்த போராட்டத்துக்கும் நீங்க பண்றதுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பே கிடையாது. நீங்க இன்னொன்னு நான் சொல்லிடுறேங்க, மாவீரர் நாள்னு இவர் வந்து பேசுறாரு. ஒவ்வொரு வருஷம் மாவீரர் நாள்ல ஒரு திரள் நிதி ஒண்ணு போடுவாரு. இந்த ஆண்டும் போட்டார் திரள் நிதி. அவருடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு 20-25 லட்ச ரூபா தான் கலெக்ட் ஆச்சு போல இருக்கு. அவங்க டார்கெட் எப்படியும் 50 லட்சத்தை நோக்கி அவங்க டார்கெட் வச்சிருந்தாங்க, கிடைக்கல. அது இவருடைய லட்சணம் தெரிஞ்சு எல்லாம் பாதி பேர் பட்டையை கிளப்பி வெளியே ஓடி போயிட்டான்ல, வசூல் பண்ணி கொடுக்குறவங்களா ஓடி போயிட்டானே. அப்ப கம்மியா தான் வந்திருக்கு. அப்பவும் கிட்டத்தட்ட ஒரு 25.25 கோடி ரூபாயை அந்த மாவீரர் நாள்ல ஆட்டையை போட்டிருக்காரு நம்மால் seeman.
ஆட்டையை போட்டதுன்னா என்ன அர்த்தம்னா திரள் நிதியாக வாங்கியிருக்காரு. சரி, இது அவருடைய பழக்கம், அது வாங்கிட்டாரு. அடுத்தது அதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாவீரர் நாளுடைய பேச்சு முழுசா நீங்க கேட்டீங்கன்னா, இந்த மாவீரர் நாள் அப்படின்றது எப்ப கொண்டாடப்படுது, எதுக்காக கொண்டாடப்படுதுன்னா, இன விடுதலைக்காக அவர்களுடைய அந்த குறிப்பிட்ட நாளில் அவர்கள் அவர்களுடைய கொள்கைகளையும் அவர்களுடைய முன்னெடுப்புகளையும் அவர்களுடைய அந்த உறவுகளுக்கு சொல்லுகிற தகவலாக அந்த வீரத்தை தியாகத்தை போற்றுகிற விஷயமாக தான் மாவீரர் நாளை கொண்டாடுவாங்க. அப்படித்தான் அவங்களுடைய தியாகத்தை போற்றுவாங்க, அவர்களை பறைசாற்றுவார்கள், அவர் என்னெல்லாம் முன்னெடுத்தாங்க, அதற்காக என்ன மெனக்கெடுதல் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இதுதானே மாவீரர் நாள். எனக்கெல்லாம் தெரிஞ்ச வரைக்கும் அதுதாங்க மாவீரர் நாள். ஆனா seeman, எங்க அண்ணன் சீமானுடைய மாவீரர் நாள் உரையை நீங்க தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க. இப்போ பேசினார்ல 2 நாளைக்கு முன்னாடி, அந்த மாவீரர் நாள் உரைய ஒரு முறைக்கு 4 முறை கேளுங்களேன். அந்த மாவீரர் நாள் உரையில மீண்டும் தீனி பண்டாரமா தின்றதே சொல்லுவார். அப்புறம் ஆந்திராவில இருந்து ஆவின் வருது, ஆந்திராவில இருந்து அது வருது, ஆந்திராவில இருந்து பால் வருது, ஆந்திராவில இருந்து இது வருது அப்படின்னு. ஆந்திராவுக்கும் மாவீரர் நாளுக்கும் என்னடா பிரச்சனை உனக்கு? என்ன சம்பந்தம் உனக்கு? மாவீரர் நாளுடைய அந்த இலக்கணத்தையே அசிங்கப்படுத்தி கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்துற சீமானை இதுக்கு மேலேயும் நீங்க நம்புனீங்கன்னா, அதாவது தம்பிமார்கள் நம்புனீங்கன்னா நாசமா போறதுக்கு வேற எவனும் சொல்லி தரவானாயா? உங்க லட்சணத்தை நீங்களே முடிவு பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். அதை விட அடுத்த கொடுமை என்னன்னா, அவன் படிடா இங்க திராவிட மாடல் இல்ல திராவிட தேசியம், திராவிடம் இருக்கு இல்லையா, திராவிடம் என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, எல்லாரும் படிச்சு அடுத்த கட்டத்துக்கு வா, நீ வந்து உன்னுடைய உயர்வை நீ தேடு, உனக்கு காலையில சோறு போடுறேன், மத்தியானம் சோறு போடுறேன், நீ வந்து படிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து அவர்களை உருவாக்கி விட்டுட்டு இருக்கிறது. பெரியாரும் அதை தான் சொன்னாரு, திராவிடம் அதான் சொல்லி கொடுக்குது, திராவிட மாடலும் அதான் சொல்லிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது எதுக்குடா படிக்கிற, அதெல்லாம் படிக்காத, ஏன் படிக்கிற, நீ வந்து உனக்கு என்ன தோணுதோ செய். மாடு மேய்க்கிறியா மாடு மேய், ஆடு மேய்க்கிறியா ஆடு மேய், ஆடு மேய்ச்சாலும் மாடு மேய்ச்சாலும் அரசாங்க உத்தியோகம்டா, அண்ணன் ஆட்சி வந்தான்னா அரசாங்க உத்தியோகம். எங்கேயாவது நடக்குமாங்க? இது யாருடைய பின்புலம்னா, படிக்காதன்னு சொல்றது யாருடைய மாடல் அப்படின்னா, அது வந்து முழுக்க முழுக்க RSS உடைய சித்தாந்தம். குலத்தொழிலை செய், மாடு மேய்க்கிறேன்னா மாடு தான் மேய்க்கணும், ஆடு மேய்க்கிறேன்னா ஆடு தான் மேய்க்கணும், தச்சனா இருக்கிறியா தச்சனா தான் இருக்கணும், நீ என்ன தொழில் செய்றியோ உங்க அப்பா என்ன தொழில் செஞ்சாலும் குலத்தொழில் தான் நீ செய்யணும், அதுக்குள்ளே இரு. ஏன் மேல வந்து படிச்சு வந்து நீ இன்னொரு உத்தியோகத்துக்கு வராத, நீ வந்துட்டு அந்த வேலையை எவன் செய்யறது? இதை சொல்லி குலத்தொழிலை ஊக்குவிக்கிறது RSS Sangh Parivar கும்பல். இந்த RSS Sangh பரிவாருடைய இந்த பாசிச கும்பலுடைய இன்னொரு அடிவருடி, இன்னொரு ரிஃப்ளெக்டர் தான் வந்து seeman. அது அவருடைய பேச்சிலேயே நல்லா தெளிவா தெரியுது. அப்புறம் நீ என்ன தமிழ் தேசியத்துக்கு என்ன பேசி என்ன வெட்டி முடிச்சு என்ன கிழிச்சிட்ட இது வரைக்கும் 10 வருஷத்துல? இதெல்லாம் விட பெரிய கொடூரம் என்னன்னா, குலத்தொழிலை ஆதரிக்கிற கும்பல் யாருடைய கும்பல்னு எல்லாருக்கும் தெரியுங்க, நம்ம எல்லாருக்குமே.
அதே மேடையிலேயே seeman இவ்வளவு நாளாக நான் வந்து அண்ணனை பார்த்தேன், நான் அளவலாவனேன், இவ்வளவு நாள் உட்கார்ந்தேன், பேசினேன், ஆயுத பயிற்சி கொடுத்தார், துப்பாக்கி எடுத்தார், சுட்டார், அரிசி கப்பலை சுட்டார், ஆஸ்திரேலிய கப்பலை சுட்டார், ஆமை கறி கொடுத்தாரு, மான் கறி கொடுத்தாரு, நாங்க பயங்கரமா பேசணும், அவர் கொடுத்த இட்லியை புட்டு பார்த்தேன், உள்ள கறி இருந்தது, வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம நீ உருடாவா அள்ளி விட்டு கதை விட்டுட்டு இருந்தல்ல, அது எல்லாம் பூரா பொய் அப்படின்றத உன் கட்சியிலேயே உன் கூடவே பயணிக்கிற kaliyammal போட்டு டமால்னு உடைச்சிட்டாங்க. கடந்த 2 நாள் முன்னாடி நடந்த மீட்டிங்ல 10 நிமிடங்கள் மட்டுமே சந்தித்த அந்த பேச்சின் காரணமாக ஒரு கட்சியே கட்டமைத்திருக்கிறார். அப்படி கட்டமைத்து 10 ஆண்டுகளாக அவர் கனவு கண்டுகிட்டு இருக்கிற விஷயம் கனவாகவே இருக்குது, இன்று வரை நினைவாகவே இல்லை, நினைவாகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு உன்னுடைய மேடையிலேயே நீ போட்டுக்கிட்டு இருக்கிறத, அது நீன்னு யாரை குறிப்பிடறன்னா நம்ம எங்க அண்ணன் seeman அவர் போட்டுக்கிட்டு இருக்கிறத கழட்டி அவரையே போட்டு தாக்குன, அதை சொல்லுவாங்க தெரியுமா, அவனுடைய குகையில போய் அவங்கிட்ட இருக்கிற பொருளை எடுத்து அவனையே போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை ரொம்ப தெளிவாக kaliyammal கரெக்டா செஞ்சிருக்காங்க. இப்போ கட்சியை விட்டு கட்சியில பிரச்சனையாகுது, சர்வாதிகாரமா seeman நடந்துகிட்டு இருக்காரு, சாட்டை துரைமுருகன் கேள்வி கேட்கறவங்களாம் அடிக்க பாயிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் எந்த இடத்திலும் என்னை மசுருன்னு சொல்லு, பிசுருன்னு சொல்லு, என்னை இழவனா சொல்லிட்டு போ, ஆனா உள்ள இருந்தே உனக்கு வேலை வைக்கிறேன்டா நானு அப்படின்னு kaliyammal ரொம்ப தெள்ள தெளிவாக 10 நிமிஷம் தான் மேதகு பிரபாகரனை seeman சந்தித்தார் என்பதை பட்டவர்த்தனமாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக இவர் பண்ண புருடா, இவர் உருட்டின உருட்டு, இவர் பண்ண பொய், seeman சொன்ன எல்லா உருட்டு கதைகளும் கதைகள் அப்படின்றத ஒட்டச்சு விட்டுட்டு 10 நிமிஷம் தான் பார்த்துட்டு வந்தாலும் ஒரு கட்சியை கட்டமைச்சிருக்காரு எங்க அண்ணன் அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணியினுடைய தலைவியாக மாறி இருக்காங்க kaliyammal. இதற்காக அவரை நம்ம பாராட்டலாம். ஏன்னா அந்த மேடையிலேயே நின்று அவங்களுடைய பொருள் எடுத்து அவங்களே போடுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு அது ஒரு மதிநுட்பம் வேணும். அந்த மதிநுட்பத்தினுடைய பேச்சாக தான் காளியம்மாளுடைய பேச்சு அன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. அதோட சும்மா இல்லை, 10 ஆண்டுகளாக ஒரு கற்பனை கனவு உலகத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் அதிபர் இல்லையா, பச்சை மட்டை அடி, நான் வந்தா அவனுக்கு வேலை, நான் வந்தா இவனுக்கு வேலை, படிக்கணும்னு அவசியமே இல்லை, நீ என்ன தொழில் சரியோ அதுலயே உனக்கு எல்லா விதமான வீடு தேடி எல்லாம் வரும், சாமை திணை குதிரவாளி கொள்ளு எல்லாம் வரும், உருப்படுறதுக்கு வழி சொல்லுனா அதை விட்டுட்டு உருப்படாம இன்னும் 40 வருஷத்துக்கு பின்னாடி போடா, இன்னும் அந்த காலத்துல ஐயா சாமின்னு கையேந்திர காலத்துக்கு நீ மறுபடியும் போ, நீ எதுக்கு மேல வர அப்படின்னு கேட்காம கேட்கிற சீமானை போற இடத்துலலாம் இந்த கும்பல், அதாவது இப்ப நாம் தமிழர்களே சிரிப்பு வந்துருச்சு, இந்த குதிரவாளி கொள்ளு அப்படின்லாம் சொல்லும் போது அவர்களே சிரிச்சிட்டாங்க.
ஏதாவது முட்டாப்பயலா இருக்கும் போது ஏதாவது மரகர கண்டு போச்சா? இன்னைக்கு நாகரிக உலகம் எவ்வளவு மாறி போச்சு. வேலைக்கு போய் சம்பாதிச்சு உன் குடும்பத்தை காப்பாத்துறான்னு சொல்றதை விட்டுவிட்டு இன்னும் என்னென்ன கன்றாவியோ பேசிட்டு இருக்கான இந்த ஆளுன்னு இவர் மீது வந்து இவரே இவர் மீதான வன்மத்தை தேடிக்கிறார். நம்ம சொல்லலை, நம்ம ஏன் சொல்ல போறோம், நமக்கு என்னது வேலையா நமக்கு? ஆனா சீமானுடைய பேச்சினுடைய சாராம்சத்தினுடைய 10 ஆண்டு கால இந்த ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தார்ல, அதாவது எப்படின்னா ஒரு பிம்பம், மாய பிம்பம், பிரபாகரனுடைய அரசியல் வாரிசு நான் தான், எங்கிட்ட தான் எடுத்து நடத்த சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய பொய்யை கட்டவிழ்த்தாருல, அது பூரா பொய். 10 நிமிஷம் தான் இருந்தாலும் பார்த்தாரு, 10 நிமிஷத்துல இவ்வளவு பெரிய பில்டப் பண்ணிட்டாருன்னு kaliyammal போற போக்குல போட்டாங்க. இதற்கு பதில் சொல்வதற்கு துப்பு கிடையாது அவருக்கு. ஆனா இன்னொரு மேடையில சொல்றாரு, தங்கை kaliyammal கூட எல்லாரும் 8 நிமிஷம் சொன்னாங்க, அவர் 2 நிமிஷம் கூட சொல்லி 10 நிமிஷம் சொல்லிட்டாங்க. நானும் அவரும் சந்தித்தது எவ்வளவு அப்படின்றத இங்க சில பேர் போராளிகள் இருக்காங்க அப்படின்னு சும்மா கை காட்டுறாரு. யார் இருக்கா சொல்ல துப்பு இருக்கா உனக்கு? போராளின்னு யார சொல்ற? இப்ப இருக்காங்களா? நீ போய் அங்க சந்திச்சு பல மணி நேரம் அப்படியே உறவாடினத, உனக்கு ஆமகரி சமைச்சு கொடுத்தத, நீ உண்மையிலேயே கரெக்டான seeman சரியான வந்து ஒரு அரசியல் தலைவராக தன்னை அடையாளப்படுத்தணும்னா இந்த சொன்ன எல்லா உருட்டுக்களுக்கும் எல்லா ஆமக்கறி விவகாரத்துக்கும் ஆதாரங்களையும் நீ அடுக்கணும். அப்பதான் நீ பண்ண விஷயம் வந்து உண்மையான்னு தெரிய வரும். நீ இல்லைன்றதை எல்லாரும் சொல்லிட்டாங்களே. இது seeman லட்சணங்க. seeman உருட்டு மன்னன் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். நாம புதுசா சொல்ல போறதுல மிகப்பெரிய உருட்டு மன்னன். ஆமக்கறி விஷயத்துலயும் உங்க எல்லாருக்கும் தெரியும் நிறைய விஷயம். இப்ப இந்த சாப்பிடுற மேட்டர் இருக்குல்ல, இந்த சாப்பிடுற மேட்டர்ல இன்னொரு தலைவரும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அவர் யாருன்னா நம்ம மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ. அவர் வந்து நான் வந்து ஈழத்துல வந்து அங்க போய் தம்பியை சந்திச்ச போது எனக்கு தம்பி விருந்தளித்தார், இறால் மீன்கள் வந்து கொடுத்தாரு, என்னை வந்து அவர் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டாரு. அப்ப இங்க வந்து மிகப்பெரிய பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்குன்னு உடனடியாக என்னை கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி பாதுகாப்பாக என்னை அனுப்பிச்சு வச்சாரு. நான் போக மாட்டேன்னு சொன்னேன், இங்கதான் இருப்பேன்னு சொன்னேன், ஆனாலும் நீங்க வந்து பத்திரமா போகணும்னு சொல்லி பத்திரமாக என்னை திருப்பி அனுப்பிச்சு வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் அங்க நான் தான் என்ன சாப்பிட்டேன், தனக்கு என்ன பரிமாறப்பட்டது அப்படின்றத அவர் ஒரு பட்டியல் வாசித்தார். அந்த பட்டியல்ல எங்கேயுமே ஆமக்கறி இல்லப்பா, எங்கேயுமே வந்து உடும்பு கறி இல்லப்பா, எங்கேயுமே இல்லாத விஷயங்கள் அங்க எதுவுமே இல்லை. அப்ப நீ விடுதலை புலிகளை அவருடைய வீரத்தையும் அவருடைய தியாகத்தையும், இப்ப இறால் மீன்னா தாராளமா கிடைக்கும். இறால்ன்றது வந்து இறால் மீன்கள் இதெல்லாம் வந்து அங்க கடல் உணவுகள் இல்ல ஆத்துல கிடைக்கிற விஷயம். இது இயல்பா எல்லா இடங்களையும் கிடைக்கிற விஷயம். அது காட்டுக்குள்ள ஆறு ஓடும், அங்கிருந்து அவங்க பிடிக்கலாம், மீன்களை பிடிக்கலாம், இறால்களை பிடிக்கலாம். அது வழக்கமா நடக்கிற விஷயம், அதை நம்ப முடியும்.
ஆனா இல்லாத ஒண்ணு சொன்ன பாரு, நீ ஆமக்கறியை சாப்பிட்டாங்க, நீ ஒண்ணுதான் சொல்லல, எலிக்கறி சாப்பிட்டான்னு மட்டும் தான் சொல்லல. ஆனா அது ரொம்ப கேவலமா இருக்கும் அப்படின்னால அதை சொல்ல போல இருக்கு நீ. அது எதுவுமே வைகோ சொல்லல. வைகோ சமீபத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான அந்த மதிமுகவுடைய அவங்களுடைய நாள், அந்த கட்சி அந்த தொடங்கிய அந்த நாள், அந்த விஷயத்துல அவர் பேசும்போது இதெல்லாம் குறிப்பிட்டார். இந்த மாதிரி வந்து என்னை வந்து தம்பி பாத்துக்கிட்டாரு, சோ இங்க பிரச்சனைகள் வெடிக்குதுன்னு நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி என்னை பத்திரமா அனுப்பிச்சு வச்சாரு. இப்படியெல்லாம் நம்ம வந்து அங்க நிறைய விஷயங்களை முன்னெடுத்தோம். திமுகவில் எனக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்பட்டது அப்படின்றது அவர் மனம் திறந்து பல விஷயங்களை அவர் பகிர்ந்துகிட்டாரு. அங்க அவர் பகிர்ந்துட்ட விஷயத்துல மற்ற திமுக விஷயம் பகிர்ந்துகிட்டதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இங்க உள்ளூர் பஞ்சாயத்து, அதை நம்ம எப்போ வேணா பேசலாம். ஆனா ஈழ பஞ்சாயத்துல ஈழ விஷயத்துல சீமானுடைய சொல்லுக்கும் சீமானுடைய பேச்சுக்கும் நேர் எதிராக அப்படியே அதுக்கு இதுக்கும் கான்ட்ராக்ட் இல்லாத அளவுக்கு வேறொரு தகவலை வந்து வைகோ பதிவிடுறார். அவங்க வந்து யாரை கூப்பிட்டு அவர்கள் அழைக்கிறவர்களுக்கு தான் விருந்து வைப்பார்கள். அதை தெளிவா வந்து வைகோ ரொம்ப தெளிவா அழகா சொல்றாரு. இவர் போய் எனக்கு ஒரு நேரம் கொடுங்கன்னு போனவர், இவரு யாராவது ஒரு டைரக்டர் அனுப்பிச்சு விடு அப்படின்னும் போது இவரை படம் எடுக்க போறவங்களோட அந்த கும்பலோட கும்பலா இப்ப போனதே அப்ப தப்பான ஒரு பயணம் தான் அது. முறைப்படி பயணம் கூட கிடையாது. முறைப்படி இல்லாத பயணத்துல அங்க போயிட்டு ஸ்கிரீன் பிளேவை மாத்தி எழுதி இப்ப வந்து பிரபாகரன் இல்ல, அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் உடன் இருந்தவர்களை பெரும்பாலானோர் வாய் திறக்கவே இல்லை, அமைதியா இருக்காங்க. எந்தெந்த நாடுகள்ல இருக்காங்கன்னு தெரியல. அவர்கள் உலகம் முழுக்க வியாபித்து இருந்தாலும் சீமானுடைய எல்லா செய்தியும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய புருடா கேஸ் இங்க ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியுது. அப்பப்ப ஏதாவது ஒரு விஷயம் வரும். நான் சமீபத்துல ஒரு வீடியோல ஒண்ணு பார்த்தேன். நம்ம அதர்மம் மனோஜ் அவர் வந்து ஒரு ஆடியோ ஒண்ணு போட்டிருக்காரு. மெய்காப்பாளன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பேசுறாரு. இந்த மாதிரி சீமானுடைய எல்லா விஷயத்தையும் உடைச்சு விடுறாரு. இப்போ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சீமானுடைய உருட்டுகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இன்னும் எவ்வளவு காலத்துக்கு தமிழ் தேசியத்தையும் இலங்கை தமிழர்களை வைத்து இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலையை வைத்து இன்னும் எவ்வளவு காலத்துக்குடா நீ அரசியல் இங்க நடத்திக்கிட்டு இருப்ப, இங்க உனக்கு என்ன வேலை, இங்க நீ தமிழ் மண்ணுக்கு என்ன செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்ற விஷயத்துக்குள்ள வரும்போது சீமானால் எதுவுமே பேச முடியல. மாவீரர் நாளுக்கும் ஆந்திராவில இருந்து வரக்கூடிய பாலுக்கும் மாட்டுக்கும் புண்ணாக்குக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. குலத்தொழிலை குறித்து மாவீரர் நாள்ல பேச வேண்டிய வேலை என்ன, அதற்கு பதில் சொல்ல துப்பு கிடையாது. அப்ப மாவீரர் நாளை எவ்வளவு தூரம் கொச்சைப்படுத்துகிறார் seeman என்பதை உலகத் தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி, அதுவும் குறிப்பாக இலங்கை தமிழர்கள் நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரி. ஏன்னா புலம்பெயர்ந்த பல தமிழர்கள் தான் இந்த seeman மாதிரியான போலி தேசியவாதிகளுக்கு, போலி இது தமிழ் தேசியவாதின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவர் வந்து தன்னுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு உங்ககிட்ட ஒரு உதவிக்காக வந்து நிற்கிறாரு. அந்த உதவியும் உங்களுடைய உழைப்புல இருந்து சுரண்டி எடுக்கிறார். இவ்வளவு காலம் நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியாதுங்க. இனிமேலாவது சுதாரித்து கொண்டு உங்களுக்கான உங்கள் இனத்துக்கான கரெக்டான சரியான நபர்களோடு பயணித்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கும் மரியாதை, உங்களுடைய உணர்வுக்கும் மரியாதை, முன்னாடி விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா, அந்த விதைகள் மரமாக வளர்வதற்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு விருட்சமாக மாறுவதற்கும் அது பலனா இருக்கும். இந்த மாதிரி புல்லுருவிகள், இந்த மாதிரி களைகளுக்கு நீங்க வந்து தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், தண்ணீர் பாய்ச்சறதுன்னா நிதி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க, திரள் நிதி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க உங்க உழைப்பும் வீணா போகும். இவன் வந்து யார் RSSக்கும் சங் பரிவாருக்கும் அடிவரடியா மாறி சங்கி seeman, சங்கிக்கு ஒரு அடையாளம் கொடுத்தாரு பாருங்க. ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு சங்கிக்கு ஒரு அடையாளம் கொடுக்குறாரு. சங்கி என்றால் நண்பன், சக தோழன். உலகத்திலே யாரும் கண்டுபிடிக்காத ஒரு வார்த்தை. அதை விட இன்னொன்னு சொன்னாருங்க, இது சொல்லுமா அதையும் குறிப்பிட்டு அந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன் நானு. கோபம் அப்படின்ற விஷயம், ஏன்னா seeman அவர்கள் அங்க போன நேரமே 10 நிமிடம் கூட கிடையாதுன்னு சொல்லி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க போன உடனே வாழ்த்துக்கள் படம் பத்தி பேசினாராம், அப்புறம் தம்பி படம் பத்தி பேசினாராம், அப்புறம் வந்து பகலவன் பத்தி பேசினாராம், கதை சொன்னாராம், கதையை கேட்டு ரொம்ப பிரமாதமா இருக்கு தம்பி நீ எடு தம்பின்னு கேட்டாராம். அப்புறம் வந்து கோபம்ன்ற தலைப்புல ஒரு கதை சொன்னாராம், இன்னும் பிரமாதமா இருக்கு. ஆனா தம்பி அந்த கோபம்ன்ற தலைப்பு வந்து கோபம்ன்றது வடமொழி சான்ஸ்கிரிட் வார்த்தை, அதை பயன்படுத்தாத, சீமானின் சினம் சீமானின் சீற்றம் அப்படின்லாம் வெய்யின்னு சொல்லி சொன்னதாக இந்த உருட்டு மன்னன் பேசுறாரு. அட என்ன எனக்கு நல்லா வருதுங்க வார்த்தை வாயிலானதால சொல்லக்கூடாது பொது வழியிலன்றதுனால நான் அப்படியே சென்சார் பண்ணி நிறுத்திட்டு, சீமான்ற வார்த்தையே சான்ஸ்கிரிட் தான், தமிழ் கிடையாது. அது சீமானே தமிழ் வார்த்தை கிடையாது. இது என்ன சொல்ல முடியும் நம்ம அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, நான் சொல்லலாங்க, அப்படி ஒரு கேள்வி வரும்ல. அப்ப seeman என்கிறவரோட ஒரிஜினல் பேர் சீமானே கிடையாது, செபாஸ்டின் சைமன், சைமன் தான் உங்க பேரு. அப்போ நீங்க அடையாளத்தை மாற்றி கொண்டிருக்கிறீங்க, அடையாளத்தை மாற்றிக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படித்தானே சொல்லணும், உண்மையிலே அப்படிதான் சொல்லணும். புனைப்பெயர் வச்சுப்பாங்க நிறைய பேர், அதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. ஆனா அந்த புனைப்பெயர்ல அவர்கள் செய்கிற செய்கையில நேர்மையா இருக்காங்களான்னு பார்க்கணும், அதுதான் மிக முக்கியம். இப்ப நீங்க வந்து கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய ஒரிஜினல் இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி. அவரை கருணாநிதி அப்படின்னு அவர் வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அப்படி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பேர் கூட மறந்துருச்சு. இப்ப அவரை நம்ம எப்படி கூப்பிடுறோம்னா கலைஞர்னு கூப்பிடுறோம். கலைஞர் அப்படின்றது வந்து பன்முக திறமை பெற்றவர்களை கலைஞர்கள் அப்படின்றோம். ஆனா கலைஞர் அப்படின்னா ஒற்றை மொழியோடு அடையாளப்படுத்தப்பட்ட பேராவே அது மாறி போச்சு, கலைஞர் அப்படின்னு. இப்ப நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி, அவர் பேர் வந்து பழனிசாமி, எடப்பாடி ஊரு. இப்ப அவர் கெசட்ல எடப்பாடினே மாத்திட்டாரு. எடப்பாடின்னு சொன்னாலும் அது பழனிசாமி தான் குடிக்கும், பழனிசாமின்னு சொன்னாலும் பழனிசாமி தான் குடிக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த செபாஸ்டின் சைமன் வந்து தான் செபாஸ்டின் அல்லது சைமன் என்பதையே மறைத்து விட்டு அதை எங்கேயும் குறிப்பிடுறதே கிடையாது. ஏன் சீமானா செந்தமிழன் சீமானாக ஏன் மாறினான்றதுக்கான விளக்கமும் கிடையாது, அது எங்கேயும் சொல்றதும் கிடையாது. ஒருவேளை இதற்கு பிறகாவது எங்கேயாவது ஒரு இடத்துல நான் ஏன் சைமன் செபாஸ்டினாக இருந்தவன் சீமானாக மாறினேன், செந்தமிழன் சீமானாக மாறினேன், என்னுடைய வகையறா இங்கிருந்து தான் வந்தார்கள், என் ஆரிஜம் இங்கிருந்து வந்தது அப்படின்னு இவர் எப்போ வந்து அதெல்லாம் வெளிப்படுத்துவார்னா சத்தியமா வெளிப்படுத்த மாட்டார். உருட்டு மன்னனுக்கு அதுக்கெல்லாம் தேவையில்லையே, காசு வந்தா போதும், கலெக்ஷன் போட்டா போதும். கூட இருக்கிற சில பேர் வந்து அதற்கு ஒத்தூதிக்கிட்டு இருக்காங்க. அதை மீறி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா சர்வாதிகாரம், என்கிட்ட கேள்வி இல்லைங்க கூட வெளியே போனி அப்படின்னு நெல்லையில விரட்டி விட்ட மாதிரி, நம்ம திருவண்ணாமலையில விரட்டி விட்ட மாதிரி, மதுரையில விரட்டி விட்ட மாதிரி விரட்டி விட்டுட்டே இருப்பார். இதுதான் அவருடைய பழக்க வழக்கம். சோ இது வைகோ சொன்ன அந்த ஈழத்தில் அவருக்கு விருந்தளிக்கப்பட்ட போது நடந்த நிகழ்வுகளுக்கும் 10 நிமிஷம் தான் பார்த்த விஷயத்துக்கும் எவ்வளவு முரண் இருக்கு. இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, 40 நாடு போராடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப மிக ரொம்ப கர்ண கொடூரமா பரபரப்பாக ரொம்ப ஒரு நிக்க நொடி நேரம் இல்லாமல் ரொம்ப பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல தான் இவர் இங்கிருந்து அங்க போறார். ஏதோ ஒரு வகையில போயிட்டாருங்க, நிஜமாவே போனாரு, அதெல்லாம் அதில் நம்ம வந்து மறைக்கல. அங்க போனாரு. போனவர் அங்க அந்த பரபரப்பான நேரத்துல இந்த மாதிரி உட்கார்ந்து, தம்பி வாழ்த்துக்கள் படம் பார்த்தேன் தம்பி, அது ரொம்ப பிரமாதமா இருக்கு தம்பி, அப்புறம் தம்பி கதையை பார்த்தேன் தம்பி, செமையா இருந்த தம்பி, அப்புறம் வந்து நீ பகலவனை சொல்லு தம்பி, தம்பி இந்த கதை எடுத்தினா வேற லெவல் தம்பி, அப்புறம் கோபம் இதை பேசு தம்பி அப்படின்னு சினிமா கதையை கேட்பதற்கு பிரபாகரன் நேரம் இருந்திருக்குமா? இதற்கு seeman பதில் சொல்லுவாரா? கூட இருக்கிறவர் ஏற்கனவே பொட்டம்மன்லாம் அவன்லாம் எனக்கு வந்து அப்படின்னு சொல்லி ஆபாசமான ஒரு வார்த்தையை சொல்லி பொட்டம்மனை கேவலமா திட்டியவர் திடீர்னு அண்ணன் பொட்டம்மன் அப்படின்னு பேசுறாரு. எப்படா அவர் உனக்கு அண்ணன் ஆனாரு? அவன்லாம் எனக்கு ஒரு மயிருக்கு சமானம்னு சொன்னார். அந்த வார்த்தை வந்து தூய தமிழ் கூட வச்சுங்க, கெட்ட வார்த்தை. ஆக்சுவலா வார்த்தையை வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. அந்த வார்த்தையை seeman வந்து வழக்கமா பயன்படுத்தினார். அப்படி சொன்னவர் திடீர்னு அண்ணனா மாறிட்டாரு. அது சினிமா கதையை உட்கார்ந்து கேட்கிறாங்கன்னா, இன விடுதலைக்காக போராடிய போராட்டத்தை அந்த அந்த ரொம்ப ரொம்ப அதிதீவிரமான போராட்ட களத்துக்குள்ள இருந்த நேரத்துக்குள்ள இந்த சீமானுடைய சில்லுண்டுத்தனமான சினிமாக்களை கதைகளை கேட்பதற்கா பிரபாகரன் நேரம் இருந்திருக்கும்? எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு அயோக்கியத்தனமான ஒரு மோசமான ஒரு கேவலமான விஷயத்தை விடுதலை புலிகள் மீது, அதுவும் குறிப்பாக மேதகு பிரபாகரன் மீது எவ்வளவு நாசுக்கா அவரை வந்து அவர் ஒரு சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க அந்த டைம்ல. அவர் எங்கெங்க போராட்டம் பண்ணார்? ஏன்னா இந்த ஆளுக்கு இதுதான் தொழில். அங்க இன விடுதலைக்காக போராடிட்டு இருக்கும்போது நம்ம இவங்க சகோதரி விஜயலட்சுமி ஒரு ஆடியோ ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாங்கல்ல, அங்க இனத்துக்காக போராடிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணாரு பெங்களூர்ல ஹோட்டல்ல ரூம் போட்டு அப்படின்னு அவங்க தான் காரி துப்பிட்டாங்க, கழுவி அசிங்கப்படுத்திட்டாங்க. இதற்கு மேல சீமானை யாரும் கேவலப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட கேவலமான கேவல பிறவி seeman வந்து பிரபாகரனை குறித்து பேசும்போதும், இதுக்கு மேல இந்த பிரபாகரனை குறித்து மேதகு அவர்கள் குறித்து seeman இந்த மாதிரி தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டே இருந்தா நீங்க எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு இதற்கு மேலும் அவர் இதை தொடர்ந்து பரப்பினால் உங்களை மடை மாத்துகிறார். நாளைக்கு வந்து பிரபாகரனுக்கே, மேதகு பிரபாகரனுக்கே நான் வந்து ஆயுத பயிற்சி நான் தான்டா கொடுத்தேன், அவருடைய போர் தந்திரங்களை நான் தான் மாத்தினேன்னு சொன்னாலும் இந்த உருட்டு மன்னன் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் நீங்க கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்தீங்கன்னா உலக தமிழர்கள் வந்து அப்ப இந்த புருடாக்களை எல்லாம் நீங்கள் நம்புகிறீர்கள் என்ற அர்த்தமாயிடும். அதனால இந்த கதைகள் எல்லாம் உருட்டு அப்படின்னு அங்க களத்துல இருந்த பல பேர் நீங்க உலகம் முழுக்க வியாபித்திருக்கிறீங்க, உலகம் முழுக்க எங்கெங்கயோ இருக்கீங்க, உங்களுடைய உறவுகள் தொப்புள் குழு உறவுகள் எங்கெங்கயோ இருக்காங்க, அவரோட உண்மைகள் நிலை தெரியும். நீங்க உங்களுடைய ஊடகங்கள்ல வெளிப்படுத்துங்க. இந்த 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 சங்கி சீமானுடைய அத்தனை லட்சணங்களையும் நீங்க வெளிப்படுத்தினாதான் இந்த உருட்டு மன்னனுடைய ஒரிஜினல் முகம் வெளிச்சத்துக்கு வரும். ஏற்கனவே இங்க வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, இன்னும் நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றும் பெருசா இல்லை. அப்ப அந்த ஆயுத போராட்டத்துல போராட்ட களத்துல சினிமா கதை கேட்டாருன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தங்க. இன்னும் என்னென்னலாம் உருட்டுக்கள் seeman முகத்திரை முன்னாடி வரப்போகுதோ அந்த உருட்டுக்களை அவர் மேடையிலேயே நின்று kaliyammal போன்றவர்கள் இன்னும் எத்தனை உடைக்க போகிறார்களோ அப்படின்றதை இனி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுல 26ல வேற ஆட்சியை பிடிப்பேன்ற ரேஞ்ச் வேற பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் யார் பின்புலமாக இருந்து செயல்படுகிறார்கள் எல்லாருக்கும் நம்ம சொல்லிட்டோம். யார் பின்புலம் ரகசியமே வேணாங்க. இது RSS Sangh பரிவாருடைய, அதுவும் வந்து இந்த பாசிச கும்பலுடைய முதன்மையான நபர் யார் அப்படின்னா seeman தான். அவங்களுக்காக தான் இவர் போராடிட்டு இருக்காரு. சுய போராட்டம் இல்லை. இவருடைய அத்தனை வளர்ச்சிகளுக்கும் பின்னாடி இருந்து ஃபீட் பண்றது அவர் அந்த கும்பல் தான். அந்த கும்பலுடைய காசுல தான், அந்த கும்பலுடைய அதிகாரத்துல தான் தொடர்ந்து ஆணவ பேச்சோடு இருக்கார். தேச விரோத குற்றங்களுக்கான பேச்சுகள் பேசினா கூட இவர் மீது எந்த நடவடிக்கையும் ஒன்றிய அரசாங்கம் எடுப்பதில்லை, பாஜக அரசாங்கம். இதுல இருந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். இன்னும் என்னென்னலாம் உருட்டுகள் அவர்கிட்ட இருந்து வருதுன்னு நம்ம வெயிட் பண்ணுவோம். மீண்டும் வேறொரு விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.